الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ரமலானை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த தினங்களில் இன்றைய தினத்தில் பிறை தெரிகிறதா என்று நாம் பார்க்க இருக்கிறோம். அப்படி தெரியாவிட்டால் வியாழக்கிழமை இரவிலே தராவீஹ் தொழுகையும் தொடர்ந்து ரமலானுடைய நாட்களும் தொடங்கிவிடும் என்கின்ற அளவிற்கு மிக நெருக்கமானதொரு அமைப்பிலே புனித ரமலானை அடைகின்ற ஒரு தருணத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் சியாம், ஃபுரித அலைக்குமுஸ் சியாம் என்று அர்த்தம் சொல்லுவார்கள். நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்படுகிறது. இஸ்லாமிய கடமைகளில் ஐந்து கடமைகளில் நோன்பு ஹிஜ்ரத்துக்கு பிறகு கடமையாக்கப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்புடைய தினங்கள் வந்ததற்கு முன்பே உங்களுக்கு ஒரு புனிதமான மாதம் வர இருக்கிறது, பரக்கத்தான மாதம் வர இருக்கிறது என்று சொல்லி இந்த மாதத்தை அடைவதற்கு முன்பே அதை வலியுறுத்தி பேசினார்கள். இந்த ரமலான் மாதத்தை அடைந்து ஒரு மனிதன் அதிலே நன்மைகளை பெற்று பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறாவிட்டால் அவன் மிகப்பெரிய நஷ்டவாளி என்பதையும் அறிவிப்பு செய்தார்கள். அந்த புனித ரமலானை அடைகின்ற போது அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹ் எப்படி அழைப்பு சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே. குர்ஆன்ல அழைத்து கடமையாக்குகிறான். அதில் அன்பொழுக அந்த அழைப்பு இருக்கிறது. உங்கள் மீது கடமை, உங்கள் மீது மட்டுமல்ல, கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதுபோல உங்கள் மீது கடமை. நோன்பு என்பது உங்களுக்கு மட்டும் அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய விதி என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய. இதற்கு முன்னால் வாழ்ந்த ஹதரத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள். அந்த நோன்பு பேசாமலும் இருக்க சொல்லுகிறான் அல்லாஹ்.
அப்படி அவர்கள் பேசாமல் நோன்பு வைத்து வருகிற போது அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துகிறான். நோன்பினுடைய பயனை அல்லாஹ் சொல்லுவான். ஒரு குழந்தையை அல்லாஹ் பேச வச்சான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சின்ன குழந்தை, கை குழந்தை, அவர்களை பெற்றெடுத்து விட்டு ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் நிற்கிற போது மக்கள் பல கேள்விகளை கேட்கிறார்கள். அப்போது அவர்கள் வாய் பேசவில்லை. அப்போது நோன்பு வைத்திருந்தார்கள். இப்போ அஷாரத் இலைஹி, அந்த குழந்தையின் பக்கம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கையை காட்டினாங்க. என்னன்னா, நான் பேச மாட்டேன், நான் நோன்பு வச்சிருக்கிறேன். அஷாரத் இலை, குழந்தையின் பக்கம் கை காட்டினார்கள். அந்த குழந்தை பேசியது, கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறான் என்று ஒரு குழந்தை பேசிய செய்தி குர்ஆன்ல வருது. அப்ப நோன்பினுடைய மிகப்பெரியதொரு அற்புதம், நோன்பினுடைய பெரியதொரு தாக்கம், அதுல கை குழந்தையை அல்லாஹ் பேச வைத்தான் என்று படிக்கிறோம். நோன்புக்கு அப்படிப்பட்டது ஒரு மாற்றம் உண்டு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே வழிகாட்டிகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தௌராத் வேதத்தை கேட்டார்கள். அல்லாஹ் முப்பது நோன்பு வைக்க சொன்னான். முப்பது நோன்புகளை முடித்துவிட்டு அவர்கள் தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு பளிச்சுன்னு தௌராத் வேதத்தை வாங்குவதற்கு தூர்சினா மலைக்கு வந்து விட்டார்கள். அல்லாஹ் சொன்னா, நோன்பு வச்ச நிலைமையிலே வரணும், நோன்பாளியினுடைய அமைப்பிலே வரணும். நோன்பாளி பசித்திருப்பார், அவர் தன்னை களைப்பான ஒரு சூழ்நிலையில் உணர்வார். நீங்க நகத்தை வெட்டி முடிய வெட்டி குளித்து பளிச்சுன்னு போனீங்கன்னா நோன்பாளியினுடைய தோற்றம் தெரியாது. நோன்பாளியின் தோற்றம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். நோன்பாளி நோன்பு வைக்கிற போது குடலெல்லாம் வற்றி அவருக்கு பசி எடுக்கிற போது அவருடைய வாயிலிருந்து ஒரு துர்வாடை வரும். ஆனால் அல்லாஹ் அது கஸ்தூரி மனதை விட சிறந்தது என்று சொல்லுகிறான். அல்லாஹ்வுக்கு பிரியமானது. நோன்பாளியினுடைய களைப்போடு நீ வர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அதனால அவாதனா மூசா என்ற அந்த வசனங்களிலே முப்பது நாட் நாட்களுக்கு பிறகு இன்னொரு பத்து நாளை அதிகப்படுத்தி அர்பைன லைலத்தை நாற்பது நோன்புகளாக அவர்கள் நோற்றார்கள். நாற்பது நோன்புகளை வச்சுட்டு நோன்பாளி மாதிரியே போன போது அல்லாஹ் தௌராத் வேதத்தை கொடுத்தான். அப்ப நோன்பு வைத்த பிறகு அல்லாஹ் ஏற்படுத்திய மிகப்பெரிய அற்புதம் அவர்களுக்கு தௌராத் வேதம் கிடைக்கிறது.
இப்படி ஒரு நோன்பாளிக்கு அந்த நோன்பின் பயனாய் பல்வேறு பாக்கியங்களை அல்லாஹ் வழங்குகிறான். நாம் முப்பது நோன்புகளை வைத்து முடிக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான அற்புதங்களை, மாற்றங்களை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான் என்பது இந்த வரலாறுகள் சொல்லித் தருகின்ற செய்தி. இந்த புனித ரமலானை அடைந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு நாளும் பேணுதலாக அந்த நோன்பை கடைபிடிக்க வேண்டும். காலையில் எழுந்திருக்கிற அதே நேரத்தில் அது தஹஜ்ஜுடைய நேரம் என்பதாலே இரண்டு ரக்காயத்து நான்கு ரக்காயத்துகளை தஹஜ்ஜுத் தொழுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். டிவியில் நடக்கக்கூடிய அந்த சகர் நேர சிந்தனைகள் என்ற அடிப்படையில் பல்வேறு பயான்கள் நடக்கும். அந்த நேரத்தில் வஃபில் வஃபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வஃபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன், சகர் நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் பாதுகா மன்னிப்பு தேடுவார்கள் என்று குர்ஆன்ல வருது. எனவே அது மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு நேரம், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு நேரம், தஹஜ்ஜுடைய நேரம், தஸ்பீஹுகள் ஓதக்கூடிய நேரமாக இருக்கிறது. நீங்கள் பயான்கள் என்பது விளக்கங்களாக இருந்தாலும் இன்றைக்கு நடக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளை கவனித்து நாம் அந்த நேரத்தில் வணக்க வழிபாடுக்கு ஒதுக்குவது சிறந்ததாக இருக்கும். சஹருக்கு பிறகு அந்த பகல் காலங்களில் நூ குர்ஆனை ஓதுகிற பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். ஒரு ரமலான் முடிகிறதுக்குள்ள ஒரு குர்ஆனையாவது ஓதி முடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதிகப்படியான வணக்க வழிபாடுகளில் தஸ்பீகுகளை தஸ்பீகுகளோடும் இஸ்திக்ஃபார்களோடும் இந்த புனித ரமலானை கழிப்பதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பாவமான காரியங்கள், பொழுதுபோக்கிற்காக வேண்டி டிவி சினிமாக்களை பார்க்குதல், இது போன்ற சூழ்நிலைகளிலிருந்து ஒரு நோன்பாளிகள் தவிர்த்து அந்த நோன்பை புனிதப்படுத்துகிற போது அந்த நோன்பினுடைய பாக்கியங்களும் பயனும் முழுமையாய் நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனித ரமலானை மிக நேர்த்தியாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் நோற்பதற்கும் இதனுடைய பயன்களை முழுமையாய் பெற்றுக்கொள்வதற்குமான நல்ல தௌஃபீகை நல்குவானாக.
ஆமீன்.
சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.
சுப்ஹானல்லாஹி அதத ஹல்கி வரிலா நஃப்ஸி வஜீனத் அர்ஷி மிதாத கலிமாத்தி.
சுப்ஹானல்லாஹ்.